வாழ்க்கை என்பது ஒரு வண்ணமயமான பூங்கா. நம்மால் நுகர முடியாத பல நறுமணங்கள் அதில் இருக்கின்றது. வாழ்க்கை ஒரு புத்தகம் போல, ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பக்கம். சில பக்கங்களில் கண்ணீர், சில பக்கங்களில் சிரிப்பு. ஆனால் ஒவ்வொரு பக்கமும் ஏதாவது ஒன்றுக்கு நம்மை பயிற்சி செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் எதிர்பார்க்காத சந்திப்புகளும் விலகல்களும் வாழ்க்கையை நம்மால் புரிந்து கொள்ள வைக்கின்றது. காயங்களை மறக்கவில்லை என்றால் இனிமையை ரசிக்க முடியாது. வாழ்க்கையின் விதி என்னவென்றால் எல்லாம் ஒரே நிலைதான் என்றும் இல்லை என்பது. இன்று இருப்பது நாளை இருக்காது, இன்று இல்லாதது நாளை இருக்கும். வாழ்க்கை என்பது பரிசு, அது ஒரு சிரிப்பாக திறக்கப்பட வேண்டும். எல்லோரும் பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள். ஆனால் அனைவரும் வாழ்க்கையை உணர்ந்து விடுவதில்லை. ஒவ்வொரு நிமிஷமும் கடவுள் கொடுத்த பரிசு என்று உணர்ந்தால் நமது வாழ்க்கை முழுமையாகும். தோல்வியால் மட்டும் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுவதில்லை. நாம் எத்தனை தடவை எழுகிறோமோ அதுதான் நம்முடைய வலிமை. மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை விட நாம் நம்மை எப்படி உணர்கின்றோம் என்பதுதான் முக்கியம். வாழ்க்கை என்பது வெறும் சம்பாதிப்பதற்கும் செலவழிப்பதற்குமான இடைப்பட்ட காலம் மட்டும் கிடையாது. அது உணர்வுகளை பகிர்ந்து பாசத்தை உணர்ந்து மகிழ்வதை கற்றுக்கொள்வதற்கான தருணங்கள். எந்த நேரமும் நம்மை காயப்படுத்தும் என்று சொல்லிவிட முடியாது. ஒவ்வொரு நேரமும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றது. நமக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் நம்மை எந்த உயரத்திற்கு அழைத்து செல்லும் படிக்கட்டாக இருக்கலாம். நாம் காணுகின்ற ஒவ்வொரு கணமும் அழகான விடியலுக்கான வாசலாகவும் இருக்கலாம். வாழ்க்கையை நாம் எப்படி நோக்குகின்றோம் என்பதை பொறுத்துதான் அது அழகாகவோ சுகமாகவோ மாறும். துயரங்கள் கூட வண்ணமயமாக தெரியும். நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். கடவுள் நம்மை ஒரு பொழுதும் தனியாக விட்டுவிட மாட்டார் என்கின்ற நம்பிக்கை அது. நம் நம்பிக்கையை சோதிக்கலாம், ஆனால் நம்மை அவர் விலக்க மாட்டார். வாழ்வின் நிம்மதி வெளியில் அல்ல, அது நம்முள் தான் இருக்கின்றது. பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதே, அவை வரும்பொழுது நாமும் வளர்கின்றோம். மரம் பெரியதாக வளர நிலத்தில் ஆழமாக வேர்கள் போட வேண்டும். அதுபோல நாம் அதிகமாக வலிமையடைய சோதனைகள் ஆழமாக வருவது என்பது தேவையான ஒன்றுதான். சந்தோஷம் நமக்கு வெளியிலிருந்து கிடைக்காது, அதை நம்முள்ளேயே நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு நான் கொடுக்கின்ற இந்த வாக்கை நீ இப்பொழுது முழுமையாக கேட்டுக்கொண்டு இருப்பாயேயானால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது கணபதியின் சத்திய வாக்கு. எதை நீ இழக்க நேரிட்டாலும் நம்பிக்கை இழக்காமல் இருந்தால் நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை சுலபத்தில் மீண்டும் பெற்றுவிடலாம். வாழ்க்கை ஒரு பாதை, நடைப்பயிற்சி தான். எல்லா முன்னேற்றங்களும் அங்கு அடித்தளம். சில சமயம் நம் மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறாமல் போனாலும் அதன் பின்னால் இருக்கும் காரணம் நம்மை பாதுகாப்பது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பாடம். அதை தெரிந்து கொள்பவர்கள்தான் வெற்றியை காண்கின்றார்கள்.
எதையாவது இழந்தால் அதற்கும் மேலானதை பெறுகின்றோம். வாழ்க்கையில் வராததை பற்றி வருத்தத்தை விட வந்ததை அனுபவிப்பதுதான் சிறந்தது. காலம் நம்மை எந்த வகையில் மாற்றுகின்றது என்பதை வாழ்க்கை நமக்கு பாடமாக காட்டும். இன்று பழுத்து விழுந்த ஒரு கனியைப் போல உணர்ந்தாலும் ஒரு விதையை வளர்க்கும் வாய்ப்பாக அது இருக்கும். வாழ்க்கையில் நிறைவை தேடாதே, அமைதியை தேடு. நிறைவு அதே வழி தானாக வரும். அடுத்த கட்டத்திற்கு செல்லும் முன் தற்போதைய நிலையை முழுமையாக நீ ஏற்று ஏற்க கற்றுக்கொள். எல்லோரும் தனிப்பட்ட பயணத்தில் இருக்கின்றோம். ஒருவருடைய வாழ்க்கை மற்றவருடன் ஒப்பிட முடியாதது. ஒவ்வொரு துளியும் ஒரு கதையை கூறுகின்றது. அதை நாம் கேட்க தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகளை வைக்காமல் வாழும் மகிழ்ச்சியை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு சாதாரண நாள் கூட அற்புதமான நாளாக மாறலாம். அது நம் மனநிலையை பொறுத்துதான் இருக்கின்றது. சோகத்தை மறைக்க சிரிக்க வேண்டியதில்லை. உண்மையான சந்தோஷம் அதை தானாக மாற்றும். எதையும் கட்டாயமென்று நினைக்காதே, எல்லாமே கடந்து போவதுதான். வாழ்க்கை கண்ணாடி போல, நாம் சிரித்தால் அது சிரிக்கும், நாம் சோகத்தில் இருந்தால் அதுவும் சோகத்தில் இருக்கும். காலம் கடந்து போகும், ஆனால் நம் அனுபவங்கள் நம்மை புதிய மனிதராக மாற்றும். ஒரு அன்பு வார்த்தை, ஒரு சிறிய உதவி ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடியது. நம்மால் முடிந்த அளவு வாழ்க்கையை எளிமையாக வைத்து கொண்டால் அது நிம்மதியை கொடுக்கும். சோதனை வந்தால் கடவுள் நம்மை கவனிக்கின்றார் என்பதை நம்மால் உணர முடியும். வாழ்க்கையின் பொருள் வெற்றியில் இல்லை, அது வாழும் முறையில்தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கை உனக்கு நிறைய விஷயங்களை சோதனைகளின் மூலமாக தான் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அந்த சோதனைகளை வரமாக நினைக்க வேண்டுமே தவிர சாபமாக நினைப்பதால் அது நமக்கு கஷ்டத்தை தான் மேலும் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு, அதனை சரியாக பயன்படுத்த நினைத்தாலே போதும். எந்த திசையில் தள்ளப்பட்டாலும் நாம் எங்கே இருந்து விழுந்து நம்மை மீட்டெடுத்து கொள்ளலாம். சிரிப்பு என்பது நம் உள்ளத்தின் உண்மையான பிரதிபலிப்பு. கவலைகள் வந்தால் அது பிராப்தம், அதிலிருந்து விடுபடுவதுதான் தத்துவம். ஒரே முடிவுகளே இல்லை வாழ்க்கையில். ஒரு கதவை மூடினால் இன்னொன்று திறக்கப்படுகின்றது. வாழ்க்கையின் சிரமங்கள் நம்மை வலிமையாக்கும் பயிற்சிகள். நம்பிக்கையோடு நிறைந்த நெஞ்சத்திற்கு உலகமே திறந்திருக்கும். நம்பிக்கையை மட்டும் தவிர்த்து விடாதே. துயரங்களை அழகு மொழிகளில் நம்மால் நிச்சயம் மாற்ற முடியும். அழகு மொழிகளில் எழுதினால் அனுபவங்களாக அது தானாக மாறும். வாழ்க்கை நமக்கே தெரியாமல் பல மாற்றங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு சாத்தியமான புதிதான பாதை.
நாம் இழந்ததை எண்ணாமல் இன்று இருக்கும் சக்தியை எண்ணினால் முன்னேறலாம். நமது மனதிலேயே வாழ்க்கையின் அமைதியும் குழப்பமும் இருக்கின்றது. நம் எண்ணங்களை சுத்தமாக வைத்தால் நம்மை சுற்றிய உலகம் நிம்மதியாகும். ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கம்தான். தோல்வியால் மட்டுமே ஒரு மனிதன் தாழ்வு அடைந்து விடுவது இல்லை. நம்பிக்கையை இழப்பதுதான் உண்மையான தோல்வி. மாறாதது இந்த வாழ்க்கையில் ஏதாவது இருக்கின்றதா? நம்பிக்கையில் வாழ்ந்தால்தான் நாம் வளர முடியும். எதை உணர்கின்றோமோ அதுதான் நம் வாழ்க்கையின் கண்ணோட்டம். நம்மால் செய்ய முடிந்ததை செய்ய வேண்டும். முடிவுகள் தானாக வரும். இன்று நடக்கின்ற எல்லாமே நாளைய பயணத்துக்கான தேவைகள்தான். தவறு செய்தாலும் அதை உணர்ந்து திரும்பி வருவதுதான் மேன்மை. வாழ்க்கை உனக்காக காத்திருக்கின்றது. அதை எதிர்கொள்ள வேண்டும், பயப்படக்கூடாது. உள்ளம் திறந்துவிட்டால் ஒளி எங்கிருந்தாலும் நுழையும். சில சமயம் அமைதியான பயணம்தான் நம்மை உயர்த்தும் பாதையாக இருக்கும். சிரமங்கள் நம்மை ஒரு அனுபவமான மனிதனாக மாற்றக்கூடியது. மனதை வென்றவன் வாழ்க்கையையும் வெல்லுகின்றான். நம்பிக்கையோடு தொடங்கிய பயணம் எங்கிருந்தாலும் நமக்கு மகிழ்வை தான் கொடுக்கும். கடந்து போன நேரங்களால் கவலைப்படாதே. இப்பொழுது கூட உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கலாம். யாரும் இல்லை என்று நினைக்கும் தருணத்தில் இந்த கணபதி நான் இருக்கின்றேன் என்று நம்பிக்கை கொள். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நிகழப்போகின்றது. ஒவ்வொரு காலையும் இனி ஒரு புதிய விருந்தாக உனக்கு இருக்கும். பகைவரையெல்லாம் நீ வெல்ல வேண்டாம். புன்னகையை உருவாக்கி கொண்டால் போதும், தானாக விலகி விடுவார்கள். அன்பின் ஒரு பார்வை வாழ்க்கையின் பாதையை மாற்றக்கூடிய சக்தி பெற்றது. சிரித்த முகங்களை உருவாக்கு, பெரும் மகிழ்ச்சி தானாக வரும். மனதை மாற்றினால் சூழ்நிலை தானாக மாறும். எந்த இடத்திலும் நம்மால் ஒளிர முடியும். நம்முடைய உள்ளத்தில் ஒளி இருந்தால் போதும். தவறுகள் நடந்தால் அது முடிவு அல்ல, கற்றலின் தொடக்கம் என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்.